நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது வாராகியை பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதாவது நியாயத்திற்கு கட்டுப்பட்ட தெய்வம் அவள். நம்ம பக்கம் நியாயம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சைடு தான் நிற்பா. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம பண்ணுறது கரெக்டு, நம்ம சைடு தான் சரி அப்படின்னு பட்டதுனாக்கா தைரியமாக நம்ம அவகிட்ட போய் வேண்டிக்கலாம். கண்டிப்பான முறையில் அவள் நம்ம பக்கம்தான் நின்று நம்மளை ஜெயிக்க வைப்பாள். அந்த மாதிரி நிலுவையில் நிறைய வழக்குகள் இருக்குது. எனக்கு அந்த வழக்கெல்லாம் என் பக்கம் சாதகமாக அமையணும் மாமி. அதுக்கப்புறம் நிறைய பணம் வந்துட்டு வர வேண்டி இருக்குது, அதுவும் வரமாட்டேங்கிறது. அதுக்கப்புறம் வீடெல்லாம் பிடுங்கிட்டா, ஏமாற்றி வாங்கிட்டா மாமி, அது எனக்கு திருப்பி கிடைக்கணும். அதுக்கப்புறம் இந்த பணவரவு, வீடு, நிலம், வழக்குகள் பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் வாராகிய மனசார நீங்கள் வேண்டின்றேனாக்க கண்டிப்பான முறையில் கூடிய சீக்கிரமாக விரைவில் நமக்கு ஒரு தீர்வு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா நியாயத்திற்கு கட்டுப்பட்ட தெய்வம் அவள். அவளுக்கு பிடிச்சது என்ன அப்படின்னாக்கா, நமக்கு அவளுக்கு இஷ்டமானது வந்துட்டு மண்ணில் விளையிறது எல்லாமே அவளுக்கு இஷ்டம் அப்படின்னு சொல்லுவாள். அதாவது வேர்க்கடலை, மாதுளம்பழம், இது எல்லாமே அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். சிகப்பு கலர் பட்டு அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். மஞ்சள் கலர் பட்டு அவளுக்கு பிடிக்கும். இந்த ரெண்டுத்தில் ஏதோ ஒரு கலர் பட்டு வாங்கின்னு போய் அவளை நீங்கள் அந்த பட்டை சாத்தி, மற்றபடி இந்த வேர்க்கடலையும் மாதுளம்பழமும் வாங்கிக்கோங்க. வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், எப்பவும் போல் தேங்காய் அதெல்லாம் யூஸ்வலாக வாங்கிக்கோங்க. இதெல்லாம் வாங்கிட்டு போய் நீங்கள் வேண்டின்றேன்னா பண வரவு இல்லை வேறு ஏதாவது நிலமோ வீடோ திரும்பி கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் நமக்கு கிடைக்கும். அது எப்படி அப்படின்னாக்கா, என்ன தேதியில் நம்ம போகணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, தேய்பிறை அஷ்டமி ரொம்ப விசேஷம். அதே மாதிரி பஞ்சமி திதி ரொம்ப விசேஷம். அதுக்கப்புறமா வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, இந்த நாட்களில் இது எல்லாத்தையும் வாங்கிட்டு போய் நீங்கள் அவளை பார்த்து மனசார நீங்கள் வேண்டிண்டு வந்தேன்னாக்க கண்டிப்பான முறையில் நம்ம நினைத்த காரியங்கள் எல்லாமே நிறைவேறும். தஞ்சாவூர் இந்த மகாராஜா அப்படிதான். அவருக்கு எந்த போர் எங்கே போகணுன்னாலும் வாராகிட்ட பர்மிஷன் வாங்கிக்கிண்டு அதுக்கப்புறம் தான் அங்கே போவார். அதே மாதிரி திரும்பி வரும்போது ஜெயத்தோடு தான் அவர் வருவார். அவருடைய அரண்மனையில் முதல்ல வாராகியோட சிலை தான் இருக்கும். அதுக்கப்புறமா தான் விநாயகர் சிலையே இருக்கும். எங்கே போனாலும் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் இவள்கிட்ட நம்ம வாராகிட்ட அவள் உண்மையாக நான் இந்த மாதிரி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அவள்கிட்ட உத்தரவு வாங்கிக்கிட்டு தான் அவர் போவார். ஆனால் போயிட்டு திரும்பி வரும்போது அந்த காரியம் அவர் ஈடுபட்ட எந்த காரியங்களாக இருந்தாலும் அது ஜெயத்தோடு தான் அவர் திரும்பி வருவார். அதே மாதிரி வாராகிக்கு ஒரு நல்ல ஒரு 12 பெயர்கள் இருக்குது. இந்த மாதிரி இந்த பேரை நீங்கள் ஏதாவது ஒரு ஸ்லோகன்னே வச்சுக்கோங்களேன், இதை நீங்கள் டெய்லி உச்சரிச்சுட்டு வந்தேன்னாக்கா, எஸ்பெஷலி நீ இந்த கோவிலுக்கு போகும்போது அதை உக்காந்துட்டு அங்கே சொன்னேன்னாக்கா கண்டிப்பான முறையில் நல்லது மட்டுமே நடக்கும். ஸோ இந்த மாதிரி இந்த வேர்க்கடலை, மாதுளம்பழம், வெத்தலைப்பாக்கு வாழைப்பழம், மஞ்சள் இல்லை சிகப்பு கலரில் பட்டு, இதெல்லாம் வாங்கிட்டு போய் சாத்திட்டு மனசார நீங்கள் அவளை வேண்டிண்டு, இந்த மாதிரி எனக்கு இந்த காரியம் நிறைவேறணும், இத்தனை வருஷமாக இது நிலுவையில் நிற்கிறது எனக்கு மனசு ரொம்ப சங்கடமாக இருக்குது, எனக்கு சந்தோஷத்தை அமைச்சு கொடு அப்படின்னு சொல்லி நீங்கள் மனசார வேண்டிண்டு வந்தேன்னாக்க கண்டிப்பான முறையில் உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும். ஒரு வாட்டி முடியலையா இன்னொரு வாட்டி போயிட்டு வாங்க. ஒரே வாட்டியில் அந்த காரியம் நிறைவேறும் அப்படின்னு கண்டிப்பான முறையில் சொல்ல முடியாது. உங்களுக்கு இந்த மாதிரி ஆற்றுல, நம்ம ஆற்றுல இந்த ஃபோட்டோ தான் வச்சுட்டு இருக்கேன், சிலையும் இருக்குது. இந்த மாதிரி வாராகி ஃபோட்டோவும் வாங்கி தனியாக அவளுக்காக ஒரு தீபம் ஏற்றி, நீங்கள் இந்த திதியில் கோவிலுக்கு போக முடியல, பஞ்சமி திதி, தேய்பிறை அஷ்டமி, இந்த மாதிரி நேரத்தில் நான் எப்போவுமே விளக்கேற்றிடுவேன். இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் அவளுக்கு ஆற்றுல விளக்கேற்றி வழிபட்டேன்னாக்கா கண்டிப்பான முறையில் நல்லது மட்டுமே நடக்கும். அந்த நாமங்களை இப்போ நான் சொல்கிறேன், நீங்கள் கேளுங்க. ஓம் பஞ்சமி தண்டநாதா சங்கேதா சமயேஸ்வரி சமய சங்கேதா வாராகி போத்ரிணி சிவா ஓம் வார்த்தாளி மகாசேனா ஓம் ஆக்ஞா சக்கரேஸ்வரி ஓம் அரிஜ்ஞை. ஸோ இந்த மாதிரி பெயர்களை ஓம் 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 ஓம்னு போட்டு ஓம் பஞ்சமி ஓம் தண்டநாதா ஓம் சங்கேதா ஓம் சமயேஸ்வரி ஓம் சமய சங்கேதா ஓம் வாராகி ஓம் போத்ரிணி ஓம் சிவா ஓம் வார்த்தாளி ஓம் மகாசேனா ஓம் ஆக்ஞா சக்கரேஸ்வரி ஓம் அரிஜ்ஞை.